முருகர் அருள்வாக்கு. முருகர் அருள்வாக்கு சத்தியமானது. அது எப்போதும் மனிதனுக்கு நன்மையே பயக்கும். அவரை சரணடைந்தால் மனதில் உள்ள பயம், கவலை, துன்பம் நீங்கும். சரணம் முருகா, முருகா சரணம் என்ற ஒரே சொல்லே ஆன்மாவிற்கும் ஆற்றலுக்கும் நம்பிக்கை தரும். அவன் வாக்கு சத்தியத்தை காக்கும், தர்மத்தையே நிலைநிறுத்தும், கஷ்டங்களையே வெல்லும் வலிமையும் வாழ்க்கையில் வெற்றியும் அவனை அருளால் வரும். முருகன் அருள் பெற்றவர்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் செல்வமும் ஆனந்தம் அடைவார்கள். அவனது சத்திய வாக்கு மனிதனை நல்வழியில் நடத்தும், பொய்யாய் விலக்கும். அந்த வாக்கு எப்போதும் உறுதுணை. ஆன்மீக ஒளி, தெய்வீக ஒளி, காவல். முருகா சத்தியம். முருகன் அருள்வாக்கு பொய்யாகாது, பாழாகாது. முருகனின் சத்திய வாக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.